ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் பாஸ்பகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். dhina palan 8/9/2023, சோபகிருது வருஷம் ஆவணி மாதம் 22ஆம் தேதி, சித்த யோகம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நவமி திதி சாயந்தரம் ராத்திரி வந்து ஒரு 9:30 மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு தசமி. இன்னைக்கு பார்த்தாலேனால் மிருகசீரிஷ நட்சத்திரம் சாயந்தரம் ஒரு 5, 5:15 வரலும் இருக்குது. அதற்கு பிறகு வந்து திரு ஆதிரை நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரம் உடைந்த நட்சத்திரம். அதனால் 2 பாதங்கள் ஒரு ராசியிலும் அடுத்த 2 பாதங்கள் ஒரு ராசியிலையும் இருக்கும். அதனால் வந்து ரிஷப ராசியில் 2 பாதங்கள் இருக்கும். இன்றைக்கி டே ஆரம்பிக்கும் பொழுதுலேருந்தே பார்த்தோம்னா இன்றைக்கி அதிகாலை ஒரு 4, 4:15லேருந்தே வந்து மிதுன ராசியில் வந்து சந்திர பகவான் வந்துடுறார். அதனால் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைக்கி பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால 10:30 12 ராகு காலம், 3, 4:30 யமகண்டம், 7:30 9 குளிகை, சூலம் வந்து மேற்கு. இந்த மேற்கு சூலத்தை நோக்கி போக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதுன்னா ஒரே ஒரு கட்டி வெல்லம் மட்டும் சாப்பிட்டு போங்க. நல்ல நேரம்னு சொல்லக்கூடியது 6லிருந்து 7, 8லிருந்து 9, 10லிருந்து 11, மதியம் 1லிருந்து 2 மணி, மாலை 5லிருந்து 6 மணி. இது வந்து நல்ல நேரம். சரி, இன்றைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். மேஷத்தில் ராகுவும் குருவும், மிதுனத்தில் வந்து சந்திர பகவான் இன்னைக்கு கார்த்தால் அதிகாலை 4, 4:30 மணியிலேருந்தே இருக்கிறதுனால மிதுனத்தில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சந்திர பகவான் ஆரம்பிக்கிறார். சாயந்தரத்துக்கு மேலே திருவாதிரை போகிறார். அதனால் மிதுனத்தில் மட்டும்தான் இன்னைக்கு வந்து சந்திர பகவான் இருக்கார். கடகத்தில் வக்கரம் பெற்ற சுக்கிரன், சிம்மத்தில் வந்து சூரிய பகவானும் புத பகவானும், கன்னியில் செவ்வாய், துலாத்துல கேது, வக்கரம் பெற்ற சனி பகவான் மகரத்தில். இது இன்றைய கோல்சாரத்தினுடைய நிலைமை. இன்னைக்கு வந்து பார்த்தேன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். ஏன்னா 8ஆம் இடத்துல பிறந்த ராசியான விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் வர்றதுனால மனக்லேசம் உண்டாகும். சந்திரன் மறையிறதுனால மனோகாரகன் வேறு. அதனால் வந்து பொதுவாகவே புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்ன்றது ஒரு அல்லி மலர் இல்லைன்னா வெள்ளை அரளி பூ, இது வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொடுத்துட்டு போங்க. சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இன்றைக்கி ஒரு சிறிய தகவல் பார்ப்போம். அதாவது இப்போ ஆவணி மாதத்தினுடைய கடைசி ஒரு வாரம் வந்துடுத்து. ஏன்னா 22 தேதி ஆயிடுத்து. இன்றைக்கி தேதி வேறு 8 தேதி, அதாவது ஆங்கில தேதி வந்து 8 தேதி, தமிழ் தேதி வந்து 22 தேதி.
அதை 18ஆம் தேதி அன்னைக்கு வந்து புரட்டாசி மாதம் பிறந்துடுறது. இந்த மாதத்தில் ஆவணி மாதத்துலேயே வந்து முடிஞ்ச வரலும் கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கவாள்லாம் கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிடுறது ரொம்பவும் நல்லது. சரி, இப்போ ஆவணி மாதத்தில் இப்போ எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம் அந்த மாதிரியான ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. ஏன்னா எனக்கு 2-3 பேர் வேறு கேட்டுவிட்டா, இந்த மாதிரி செவ்வாய் தோஷம் எப்படி எப்படிலாம் வருது, செவ்வாய் பகவானை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. செவ்வாய் தோஷத்தை பற்றி தனியாகவே நான் ஒரு வீடியோ போட்டுருவேன். அதை தவிர இந்த செவ்வாய் அப்படின்ற காரகத்துவம், செவ்வாயினுடைய இது என்ன அப்படின்றத பார்ப்போம். செவ்வாய் அப்படின்றவர் வந்து மேஷத்திற்கும் விருச்சிகத்திற்கும் அதிபதி. செவ்வாய் பகவான் அவருடைய ஆட்சி வீடு உச்ச வீடு பார்த்தீங்களேனால் செவ்வாய்க்கு மகரம் உச்சமாகவும் கடகம் நீச்சமாகவும் இருக்குது. செவ்வாய் பகவானை பொறுத்தவரையிலும் 40லேருந்து 45 நாள் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு எடுத்துக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு டிகிரி, ஒரு பாகை இல்லைன்னா ஒரு பாதம்னா 3.2 டிகிரின்னு வச்சுக்கோங்களேன். அது மாறுறதுக்கு ஒரு டிகிரி மாறுறதுக்கு 1.5 நாள் எடுக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் 5 நாள் வரலும் வந்து ஒரு இது அதாவது ஒரு பாதம், ஒரு நட்சத்திரத்தினுடைய பாதத்தை தாண்டறதுக்கு 4-5 நாள் மினிமம் எடுத்துக்கிறார். இவருக்கு வந்து விம்சோதரி தசையில் 7 வருஷம் கொடுக்கப்பட்டிருக்கு. மிகவும் கொடுமையானவர், அசுபர் இவர் பேசிக்கலி. இருந்தாலும் குரு அணியில் இருக்கவர். அதனால் வந்து செவ்வாய் பகவானை பொறுத்தவரையிலும் பார்க்கும் பொழுது கொடுமையான தொழில்கள் எல்லாத்தையும் பண்ணக்கூடியவர். அதாவது ரத்தத்தை பார்க்கக்கூடியவர், வெட்டுறது, ஆயுதம், அதை தவிர வந்து என்ன சொல்கிறது, இந்த குண்டு வைக்கிறது. அதுக்கு வந்து இன்னும் பாவர்களுடைய அசுபத்தன்மை அதிகமாச்சுன்னா அவர் வந்து ரொம்பவும் அதிகமாக பண்ணக்கூடியவர், போராளி, மிகப்பெரிய இது சண்டைக்கு போவார், முன்கோபக்காரர், கோபம் ரொம்ப அதிகமாக வரும், அடிதடி தகராறில் ஈடுபடுவார், ரத்தம் பார்க்காம ஒரு இடத்த விட்டு வெளியே வரமாட்டார், பேச்சில் வந்து ரொம்ப மோசமான பேச்சு பேசுவார், கீழ்த்தரமாக. அசுபர்கள் பார்க்கறதுனா இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி புட்சர் ஷாப், அதாவது இந்த இது இது பண்ணுறா இல்லையா, அசைவம் மாமிசங்கள் வெட்டுறா இல்லையா, அந்த புட்சர் ஷாப்ஸு, இது எல்லாத்துக்குமே பார்த்தோம்னா செவ்வாயினுடைய காரகத்துவம் வரணும். ஆனால் அசுபர்களுடைய பார்வையோ அசுபர்களோட சேர்ந்தோ மறைந்தோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தது ஆனால் அவருக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இதே சுவர் பார்வையால் இருக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த அறுக்கக்கூடியவர் வந்து டாக்டராக இருக்கக்கூடியவராக இருப்பார். ஏன்னா அவர் வந்து சர்ஜரி பண்ணி அடுத்தவர்களை காப்பாற்றுறவராக இருப்பார். ரத்தம் பார்க்கக்கூடியவர், கோபத்தில் பேசக்கூடியவர்னா அவர் வந்து தர்க்கம் பண்ணி விவாதத்தில் ஜெயிக்கக்கூடியவராக இருப்பார். இதே சுபர்கள் பார்த்து செவ்வாய் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துவிட்டே ஆனால் அவர் வந்து எந்த ஒரு பேச்சையும் அதாவது அவருடைய பாயிண்டில் ரொம்ப ஃபிக்ஸ்டாக இருப்பார், அதை விட்டு நகர மாட்டார். இருந்தாலும் அவர் பாயிண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நான் அப்படியே இதுவாக பேசுவார். டக்கு டக்குன்னு வந்து ரெஸ்பான்ஸ் வந்துட்டே இருக்கும் அவள்கிட்டேருந்து. மிகவும் வேகமாக செயல்படுறவன். இதே வந்து சுக்கிர பகவானோட செவ்வாய் பகவானோட இது பார்வையில் இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் வந்து செவ்வாயை பார்க்குறாருன்னா சுபத்துவம் அடைகிறார். அதனால் பார்த்தேன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆணினுடைய தோற்றம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதாவது ஒரு ஆணுக்கு வந்து அந்த மாதிரி இருந்தது ஏனால் செவ்வாய் சுக்கிரன் பார்க்குற மாதிரி இருந்தது ஏனால் ஆணுடைய தோற்றம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். செவ்வாயினுடைய தோற்றமே வந்து செவ்வாய் பகவான் ரொம்ப நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஜாதகம் பார்த்தாலேயானால் அவர்களுக்கு வந்து இந்த மிலிட்ரி மேனுடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அந்த நீண்ட தோள்கள், அது தவிர அகலமான மார்பு, இந்த மாதிரியான ஒரு ஆணுக்கு உண்டான ஒரு தோற்றங்கள் மிகவும் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே இந்த செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவா வந்து மருத்துவர்களாக இருப்பார்கள். ஏன்னா ரத்தம் பார்க்கக்கூடியது, இல்லை ரத்த சம்பந்தமான, இல்லை இந்த டெஸ்ட்டு இது பண்ணுறக்கூடியவர்களாக, இல்லைன்னா வந்து பூமியை நோக்கி பூமி அதாவது ரியல் எஸ்டேட் பண்ணுறது, செங்கல் மண் இந்த மாதிரியான இது விற்கிறது. அது தவிர வந்து பூமியை நோண்டி பிளந்து அதிலிருந்து வரக்கூடிய தாது பொருட்கள் எடுக்கிறது, மலைகளை உடைச்சு பாறைகளை உடைக்கிறது. ஏன்னா சனி சம்பந்தமெல்லாம் வந்ததுன்னா பாறைகளை உடைச்சு அதுலேருந்து எடுக்கிறது. அதை தவிர வந்து இந்த பாம்ஸ் வச்சு பாறைகளை உடைக்கிறது. செவ்வாய் பகவானை பார்க்கும்பொழுது அவர் வந்து இந்த போலீஸ் மிலிட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய அதே மாதிரி யூனிஃபார்ம் சர்வீசஸ் அது எல்லாமே வரக்கூடியது. ஆர்மி, போலீஸு, செக்யூரிட்டி கார்ட்ஸு அது எல்லாமே ஒரு ஒரு சுபத்தன்மைக்கு ஏற்றாற் போல் செவ்வாய் எந்த இடத்துல இருக்காரோ அது எந்த நேரத்தில் அவருக்கு வந்து செவ்வாய் தசை வருதோ அந்த மாதிரியான விஷயங்கள். சனி செவ்வாய் பார்வைன்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். சனி செவ்வாய் பார்வை கண்டிப்பாக வந்து அது எந்த இடத்துல இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி அவர்களுக்கு அடிபடுறது, அதிலிருந்து ரத்தம் பார்க்கறது, இதெல்லாம் நிச்சயமாக இருக்கும். சரி, செவ்வாய் பகவானுக்கு உண்டான எளிய விஷயங்கள் எப்படி அப்படின்னா, எளிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னா, சுப்பிரமணிய சுவாமி, அதாவது முருகப்பெருமான், மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், இல்லைன்னா வந்து இந்த பழமுதிர் சோலை அந்த மாதிரியான இதுவில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். பெண் வீட்டில் இருந்தார்னா, அதாவது ஆண் வீட்டில் இருக்கும்போது முருகப்பெருமானை சேவிக்கிறதும், பெண் வீட்டில் இருந்தார்னா துர்கை அம்மனை சேவிக்கிறதும் ரொம்ப சாலச்சிறந்தது. இவர்கள் வந்து அதிபதியாக கருதப்படுகிறார்கள். செவ்வாய் பகவானுக்கு வந்து ஒரு அதாவது பவழம் வந்து அவருடைய இது ரத்தனத்தில் ஒன்று சொல்கிறது, துவரம் பருப்பு அது வந்து தானம் கொடுக்கறதன் மூலியமாக கண்டிப்பாக செவ்வாய் பகவானுடைய தாக்கம் குறையும். இதை தவிர வந்து செண்பக பூ செவ்வாய் பகவானுக்கு உண்டான பூ. இது வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகரை போய் சேவிக்கும்போது இல்லை ஆஞ்சநேயரை சேவிக்கும்போது அவருக்கு வந்து செண்பக பூ போட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இதனால் எளிய பரிகாரமாக இதை வச்சுக்கலாம். சரி, இன்னைக்கு மேஷம் முதல் மீனம் வரை 8/9/2023 எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதனுடைய பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங் போயிட்டுருக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட்டுக்கு நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். என்னுடைய கட்டணம் என்ன ஏதுன்றதை நான் சொல்கிறேன். உங்களுடைய date, time, place of birth அனுப்பிச்சாலேயானால் கண்டிப்பாக வந்து உங்களுடைய இது வந்து போட்டுட்டு ஜாதகத்தை போட்டுட்டு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பரிகாரம், எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். இன்று நடக்கக்கூடிய இன்று நடக்கக்கூடிய கோல்சாரத்து பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை அசஸ் பண்ணி சொல்கிறேன். சரி, மேஷம் முதல் மீனம் வரை 8/9/2023 வெள்ளிக்கிழமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷராசி, அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலேயே 9ஆம் அதிபதி இருக்கிறதும் பெரிய ஏற்றம். இன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கார். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். புத பகவான் 3க்கு 3ன்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் ஏற்றமான காலம். இன்னைக்கு செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் வந்து சந்திர பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம். நீங்கள் வந்து இந்த கதை எழுதுறது, கவிதை எழுதுறதெல்லாம் பண்ணீங்கன்னா இன்றைக்கி ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய நாள். திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக திருமண யோகம் உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளை போய் வணங்கிட்டு தாயாருக்கு வந்து நெய் தீபம் போட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு கிடைக்கும். கையில் வந்து ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க. ரிஷபராசி, கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதும் உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. உங்களுக்கு பார்த்தாலேயானால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல கேது பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கார். குருவினுடைய பார்வையில் இருக்கார். 12ஆம் இடமும் குரு பகவான் இருக்கிறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய செட்டி புண்ணியம் போய் ஹயக்ரீவ பெருமானை சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. கையில் மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க. மிதுன ராசி, மிருகசீரிஷம், திரு ஆதிரை புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். இன்னைக்கு வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கார். புத உங்களுடைய ராசியில் இருக்கார். குடும்பாதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறது பெரிய ஏற்றம். ஆனால் பண வரவுல கொஞ்சம் சற்று கம்மியாக இருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம்ன்றதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். 12ஆம் இடத்து அதிபதியும் 2ஆம் இடத்துல இருக்கார். இன்னைக்கு வந்து பணம் வரவு இருந்தாலும் செலவுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால பணம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் கையில். குடும்பத்தில் நல்ல ஒரு விசேஷமான நாளாக இன்னைக்கு இருக்குது. உங்களுக்கு வந்து திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருந்தால் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு கண்டிப்பாக திருமணத்திற்கு பொருத்தம்லாம் கண்டிப்பாக இன்னைக்கு ஃபிக்ஸ் ஆகிடும். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி ஏற்படும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய பாடலாதிரி நரசிம்மர் போய் சேவிச்சுட்டு வாங்க. சோழிங்கரில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அவருக்கு ஒரு இது மல்லிகைப்பூ மாலை போட்டு வாங்க. கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க.
கடகராசி, மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான். சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால விரயத்தை கொடுக்குறார். இன்னைக்கு உங்களுக்கு வந்து ஒரு சின்ன பயம், சைக்கலாஜிக்கலாக என்னடா இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு பயப்படுறீங்க. அந்த இன்னைக்கு கவலைப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையாயிருங்க எந்த ஒரு விஷயத்துலையும். ஏன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கிறதுனால ஒரு மனசில் கிளேசம் இருக்கும். என்ன ஏதாவது வெளிநாட்டுக்கு நம்ம வந்து ரெசியூம் அமிச்சோமே, இது வரணும் ரெஸ்பான்ஸே இல்லையே, என்னடா நம்மளை ரிஜெக்ட் பண்ணிட்டாளா, எடுக்க போகிறாளா இல்லையா, ஒரு கீப்பிங் ஃபிங்கர்ஸ் கிராஸ்டுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். பொறுமையாக இருங்க, உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலமாக இந்த நாள் இருக்கும். நல்ல ஒரு மெயிலை வந்துடும். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே ஒரு நல்ல மெயில் வரும், கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்க. லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் போய் வணங்கிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஒரு துளசி மாலை போட்டு வாங்க, கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க. சிம்ம ராசி, மகம் பூரம் உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசியிலே இருக்கிறது பெரிய விசேஷம். குரு பகவானால் பார்க்கப்படுறார். இருந்தாலும் அதாவது குரு பகவானை பொறுத்தவரையிலும் என்னன்னா, அவர் கூட இருக்கக்கூடிய கிரகமான ராகு பகவான் அவர்கிட்டேருந்து ஒளித்தன்மையை வாங்கிட்டு வருவார். ஒளித்தன்மைன்னு சொல்றதை கூட சுபத்தன்மை எல்லாத்தையும் அவர் வாங்கிட்டு வருவார். அதனால் ராகு பகவான் சுப பகவான் இருப்பார். குரு பகவானுக்கு சற்று பின்னடைவு ஏற்படும் சுபத்தன்மையில். அதனால் பிரச்சனை என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவா. எந்த ஒரு அதாவது ரொம்ப டீப் பிரச்சனையாக போகக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. சந்தோஷமான நாட்களாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். செலவுகள் அற்ற நிலை இருக்கும். 11ஆம் இடத்துல சந்திர சூரியன் இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இன்றைக்கி இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய கோதண்டராம சுவாமி கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அங்கே வந்து ஒரு துளசி மாலை போட்டு வாங்க, கையில் வந்து ஒரு பர்பிள் கலர் வச்சுக்கோங்க. கன்னி ராசி, உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் குரு பகவான் பார்க்கறது பெரிய ஏற்றம். இன்றைக்கி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 11ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் புதுசாக வரும். லாபம் இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். புதிய தொழில் எடுத்து பண்ணுறவங்களுக்கு லாபம் கம்மியாக தான் இருக்கும். எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக கன்னியாராசிக்கு இருக்கும். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மதுராந்தகத்துக்கு போய் ராமர் போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க. துலா ராசி, சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். 10ஆம் அதிபதி 10க்கு 12ல் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கார். புதிய ப்ராஜெக்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கையெழுத்து போடுவீங்க கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு. அதுவும் வந்து இந்த இது பால் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம், திடீர் பணம் வரவு வரும், தொழிலில் பெரிய அபிவிருத்தி. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நங்கநல்லூர் ஹயக்ரீவர் போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையிறது. கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். விருச்சிக ராசி, விசாக அனுஷம் கேட்ட இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். சந்திராஷ்டம காலம். புதுசாக எதுவும் வந்து சைன் பண்ணாதீங்க, பொறுமையாக இருங்க. யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். தேவையில்லாமல் வந்து ஏதாவது புது முயற்சி எடுக்கிறேன்னு சொல்லி அதில் போய் பைசா போய் லாக் ஆகிடும். பொறுமையாக இருங்கோ. ஏன்னா முயற்சிகள் அதிகமாக எடுக்கக்கூடிய சனி பகவான் வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால அதிகமாக முயற்சி எடுப்பீங்க. தேவையில்லாத முயற்சி இப்போ தேவையில்லை, பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு 2 நாளைக்கு. இன்றைக்கி சந்திராஷ்டம காலம் வேறு. அருகில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனை போய் வழிபட்டு வாங்க. 10:12 ராகு காலத்தில் ஒரு எலுமிச்சம்பழ வழக்கு போடுங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கையில் வந்து ஒரு ரெட் கலர் வச்சுக்கோங்க. தனுசு ராசி, மூலம் பூராடம் உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். 5ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்களுடைய ராசியின் 9ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 9ஆம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். 9, 10 அதிபதிகள் சேர்ந்து இருக்கிறது பெரிய ஏற்றம். தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடிய சப்தமத்தில் சந்திர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கார். ஏன்னா 7ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கார். 8ஆம் அதிபதி 8க்கு 12 உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. வெளிநாட்டிலிருந்து நல்ல வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு பார்த்தோம்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். புதிய வேலை, புதிய புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய லஸ்டர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஒரு இது அதாவது வெத்தலை மாலை போட்டு வாங்க. கையில் வந்து பச்சை கலர் வச்சுக்கோங்க. மகர ராசி, உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் வக்கரகதியில் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது விசேஷம். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் சப்தமாதிபதி, சப்தமத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் எல்லாத்திலையும் வெற்றி கொள்ளக்கூடிய காலமாக இருக்கும். சனி வக்கரகதியில் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய காலமாக இருக்கும். சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய காளஹஸ்திக்கு போயிட்டு வாங்க, ராகு பகவானை சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கையில் வந்து ஒரு கருப்பு கலர் வச்சுக்கோங்க. கும்பராசி அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். வக்கரகதியில் 12ஆம் இடத்துல இருக்கார். செலவுகள் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கார். வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் பிரச்சனை வரும், இருந்தாலும் மேனேஜ் பண்ணிடுவீங்க. 5க்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலையில் கொஞ்சம் தொய்வு கரட்டும். அதனால் வந்து கொஞ்சம் சீனியர்ஸ் மூலிமா கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பா. உங்களோட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்க. கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க. மீனராசி புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். 2ஆம் அதிபதி சமசப்தமத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்குறார். அதனால் பண வரவு அபரிமிதமாக இருக்கும். 11ஆம் இடத்துல வந்து சனி பகவான் வேறு, நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மறைந்த இடத்தில் சனி பகவான் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். பணம் எது, அதாவது பணம் எல்லா பக்கத்துலேருந்தும் வரும். ஆனால் ராசியவே வந்து சனி பகவான் பார்க்கறது உடல் நலத்தை கொஞ்சம் கெடுக்கும், ஜாகிரதையாக இருக்கும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால கண்டிப்பாக அரசாங்க வேலை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்றைக்கி 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய தாயின் மூலியமாக நல்ல ஏற்றமான நாளாக இருக்கும். நான் உங்களுக்கு வந்து தாயின் மூலியமாக ஒரு ரூபாய் வாங்கிட்டு போங்க. வியாபாரம் பண்ணுறவாளுக்கு வியாபாரம் பண்ணுறதுல கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அவருக்கு வந்து ஒரு வெள்ளருக்கு மாலை போட்டு வாங்க. கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.